Hi friends, நான் தான் உங்களோட Jerry. Welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூப்பரான அரைக்கீரை புளி போட்டு எப்படி கடையிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா அப்பா அரைக்கீரை ஒரு கட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்களே எல்லாத்தையுமே ஆஞ்சு கிஞ்சி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அரைக்கீரை கடைஞ்சிட்டு காலையிலேயே அப்பா வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி தொக்கு பண்ணி வச்சுட்டு ஒயிட் ரைஸ் வெடிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. நீ கீரை மட்டும் கடைஞ்சிக்கோமான்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாவக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது இருந்தது. இன்றைக்கி அதை பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிஞ்சு இருந்து எல்லாத்தையுமே வச்சுருக்கேன். கீரையை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை நல்லா அலசிக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மண் தங்கும். அந்த மண் இல்லாத அளவுக்கு நல்லா அலசிக்கலாம். ஒரு கட்டு கீரை பார்க்க தான் வந்து அவ்வளோ இருக்கா மாதிரி இருக்கும். ஆனால் அது கடையும் போது பார்த்திங்கன்னா தவுளுண்டு இருக்கா மாதிரி தான் இருக்கும். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பருப்பு கீரை வந்து செஞ்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கனாக்கா வீடியோ எடுக்க முடியல. நம்ம சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இன்னும் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டின் சப்ஸ்கிரைபர் வந்தால் நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக போகிறோம். அது எல்லாமே உங்களால் மட்டும்தான். நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட் இல்லை அப்படின்னா நான் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியாது. ஸோ எல்லாருக்குமே thanks a lot. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் நான். காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா பச்சை மிளகாய் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம தாளித்து கொட்டுவோம் இல்லையா கடையிறதுக்கு, அந்த டைமில் வேணால் கூட ஒரு காஞ்ச மிளகா ரெண்டு வறுத்து போட்டு இது பண்ணிக்கலாம். நான் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பல்லு பூண்டு எடுத்திருக்கிறேன். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணுற நிறையனாவே அப்படி ரொம்ப இதுவாக டென்ஷன் ஆவார். அதனால ரொம்ப ஆட் பண்ணலை. வெங்காயம் ஒரு ஒரு வெங்காயத்தை வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். இன்றைக்கி புளி போட்டு கடையிறதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கல் உப்பு ஆட் பண்ணுறேன் நான். உப்பு வந்து நான் கொஞ்சமாக தான் இப்போதைக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமேல்ட்டு வெந்ததுக்கப்புறம் கூட பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. தண்ணி எடுத்துகிட்டு நல்லா வந்து பார்த்திங்கனாக்கா குக்கரை வந்து மூடி விசில் போட்டுருவோம். ஒரு ரெண்டு விசில்லேருந்து ஒரு மூணு விசில் வரைக்கும் நம்ம விடுவோம். விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குது கீரை அப்படின்றத பார்த்துடலாமா? Okay fine. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சாரி கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரை ஓப்பன் பண்ணும்போது எடுக்க முடியல என்னால். எடுத்து இப்போ கடைஞ்சி கிடஞ்சி வச்சுட்டு இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ தாளித்து அது கூட கொட்டியாச்சு. கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் கொஞ்சம் அடுத்தடுத்து வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் சமையல் விளாக்ஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வந்து அம்மாவுக்கு உடம்பு முடியாததுனால சமைக்கிறதுனால கொஞ்சம் அதை ஒரு இதுவாக எடுத்து உங்களுக்கு நான் போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay tuned. Bye bye.